ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இரண்டாம் சுற்று மழை பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்த்தது போலவே 16ஆம் தேதி இரவு அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா 14ஆம் தேதி காலை வந்து இது தொடங்க வாய்ப்பு தெரிகிறது. இது தொடங்குகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்களை நோக்கி ஃபஸ்ட்டு நகரும். அன்று மாலை அல்லது இரவுக்குள் இது வந்து ராமநாதம் முதல் ஆந்திராவின் நெல்லூர் வரை முன்னேறி நல்ல மழையை கொடுக்கும். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் முதல் ஆந்திராவின் நெல்லூர் வரை தொடங்கக்கூடிய மழை வந்து ஒரு தொடர் மழையாக இருக்கும். இதில் குறைஞ்சது 2 நாள் வந்து நீங்கள் வந்து கனமழை முதல் அதீத கனமழை வரை எதிர்பார்க்கலாம். ஸோ நான் இனியும் வரக்கூடிய பதிவுகளில் அது எந்தெந்த தேதி அப்படின்ற விவரத்தை வந்து சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 17, 18 தேதிகளை தொடங்கக்கூடிய இந்த மலைச்சுற்று வந்து 23ஆம் தேதி வரைக்கும் தொடர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த சுற்று முடிகிறதுக்குள்ளேயே அடுத்த சுற்றும் இதனோட இணைஞ்சிரும். இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பெருசாக இடைவெளியே கிடைக்காது. ஸோ தொடர் மழை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இதில் குறிப்பாக 19, 20ஆம் தேதியில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழை கொடுக்கும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 85லேருந்து 90% மாவட்டங்கள் வந்து நல்ல மழையை பெற வாய்ப்பு இருக்குது. இது தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இது வந்து பெங்களூரு, ஹைதராபாத், ஆந்திராவுடைய எல்லை வரை எட்டி பிடித்து மழையை கொடுக்கும். ஸோ நம்ம இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சில மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் கொடுத்துருப்பாங்க, வானிலை மையத்துலேருந்து கொடுத்துருப்பாங்க. பட் இந்த சுற்று எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மாவட்டங்கள் வந்து ரெட் அலர்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு வந்து நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். ஸோ இதனால் என்ன ஆகும்னா தமிழ்நாட்டோட பெரும்பாலான மாவட்டங்கள் வந்து வெள்ள பாதிப்பை சந்திப்பது வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. ஸோ இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நிறையா மாவட்டங்களில் நல்ல மழை பெஞ்சு நீர்நிலைகள்லாம் நிரம்பி ஆல்ரெடி அவங்க வெள்ள பாதிப்பை சந்திச்சிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு மேலும் இது வந்து வெள்ள பாதிப்பை கொடுக்கறது வந்து ஒரு வருத்தமாக இருந்தாலும் நம்ம அந்த மழையிலேருந்து நம்மளை எப்படி வந்து பாதுகாத்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். ஸோ இனி வரக்கூடிய பதிவுகளில் இது எந்த தேதிகளில் அதிக மழை கொடுக்கும் அப்படின்ற விவரத்தை நான் பதிவிடுறேன்.